இந்த வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு நல்ல பலாபலங்களை வழங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. சற்று கவனத்தோடும் இந்த நம்ம உடல்நிலத்தில் சற்று கவனத்தோடும் இருந்துக்க வேணும். வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையும் தரும் ஐயா. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு உடல்நிலத்தில் சற்று அக்கறையை எடுத்துக்கொள்ளுங்கள். தாத்தா பாட்டி ஆகட்டும், அப்பாவாகட்டும், முயது முதியவர் என்று சொல்லக்கூடிய இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் அவங்க உடல்நலத்தில் கவனம் தேவை. தொட்டதெல்லாம் துலங்க போகுது. இந்த நேரத்தில் ஜாக்பாட் காலம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு நட்பு வட்டாரங்களில் பெரிய பெரிய கைகோர்க்கக்கூடிய காலம் வரப்போகுது ஐயா. கூப்பிட்டு என்னென்ன வேலை கொடுக்கணுமோ உங்களை தேடி கொடுக்க போகிறான். தவறான விஷயங்களில் ஏதேனும் நாம் எடுத்திருந்தால், தவறான விஷயத்தில் நாம் சம்பாரிச்சிருந்தால் இந்த நேரத்தில் அதுவும் தண்டனையாக பெறும். அதையும் தெரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் அதையும் கொடுப்பார் இறைவன். நாம் எதனா தப்பு பண்ணியிருந்தால் அதுக்கான தண்டனையும் உறுதிப்படும் இந்த வக்கரகதி காலத்தில் தான், வேறு எந்த காலமும் கிடையாது. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். dhanusu ராசிக்கு இந்த வக்ரபதி, அதாவது குரு பகவான் வக்ரகதி காலத்தில் என்னென்ன கொடுப்பாரு, எதை எதையும் நாம் இழந்து விட்டோமோ, எதை எதை நாம் தொலைத்தோமோ அவையெல்லாம் தேடி வரக்கூடிய காலமாக இந்த வக்ரகதி காலம் இருக்கும். தொலைதூர நட்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்து கொண்டிருந்தவங்களுக்கு எல்லாம் இனிமேல் வேலை சார்ந்த விஷயத்தில் தொலைதூரத்தில் அவங்களுக்கு எல்லா விதமான நட்புகளும் நம்மளுக்கு கிடைக்க போகுது. வேலை இழந்தவருக்கு இது ஒரு வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலம். வருமானமே இல்லை சாமி அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் வருமானம் கூட்டித்தரும். பகை பெறாமல், அதாவது நாம் எதுவும் செய்யவில்லை ஆனால் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்னா இனிமேல் தண்டனை எல்லாம் நாம் பெறமாட்டோம். அதிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் போயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக காணலாம். dhanusu ராசிக்காரங்களுக்கு காலம் சரியில்லை, நேரம் சரியில்லை என்று சொல்லக்கூடிய அனுப்பிலிருந்து இனிமேல் வெளி வெளி உலகம் எல்லாமே இவங்களுக்கு வெற்றி தரக்கூடிய உலகமாக மாறப்போகுது. அவருடைக்கான பார்வைக்கான பலாபலங்கள், குரு பகவானுடைய பார்வை பலாபலன் கண்டிப்பாக மேலோங்கக்கூடிய காலம். திருமண உறவுகள் தேடி வரும். இந்த நேரத்தில் திருமணம் சார்ந்த உறவுகளை பற்றி நாம் பேசுகிற மாதிரி இருக்கோம். காதல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறும். இதில் மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய காலம். இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயத்தை நாம் தலையிடாமல் இருப்பது பெரிய முன்னேற்றத்தை தரும். நல்ல அமைப்பு சுவாமி. இந்த நேரத்தில் அவருடைய பார்வைக்கான பலாபலங்கள் கண்டிப்பாக உண்டு. ப்ரமோஷனுக்காக காத்துட்டுருக்கிறவங்களுக்கு, நான் கடின உழைப்பாளி, என் வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் நான் கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ப்ரமோஷன் வாங்கி கொடுத்துட்டு தான் உங்களை உட்கார வைக்க போகிறாரு. அநேகமாக ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுக்கான முழு பலாபலனை கொடுத்துட்டு தான் போவார் இந்த குரு பகவான்.
இது வரைக்கும் கிடைக்கல, எனக்கு நல்ல பலனே கிடைக்கல, நல்ல பெயர்களும் கிடைக்கல என்று எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய dhanusu ராசிக்காரங்களுக்கு வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படுத்தி தரப்போகிறாரு. நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய செயல் திட்டத்தை முதல்ல உருவாக்க போகிறார் ஐயா. நல்ல முதல்ல திருமணம், முதல்ல வேலையே வந்து அவங்களுடைய வேலையில் வாழ்வாதாரத்தை பாதிச்சிருந்த வேலை வாய்ப்பு முதல்ல திருப்பி கொடுக்க போகிறார். அதுக்கான ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. நல்ல சன்மானத்தோடு நாம் வாழ போகிறோம். திருப்பியும் பழைய நிலைமையில் நம்மளுடைய பதவிகளும் பட்டங்களும் எல்லாமும் கிடைக்க தான் போகுது. இந்த உனக்கு வக்ரகதி காலத்தில் முதல்ல செல்வங்கள் சேரும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும் சாமி. வீடோ வீடு சார்ந்த விஷயத்திலேயோ தேவையில்லாமல் வம்பு வழக்குகளை நாம் மாட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நம்மளை விட்டுட்டு எல்லா கேஸுமே வித்ட்ராப்ப கூட ஆயிடும் சாமி. நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. தாயார் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை கூட சற்று விலகி காணப்படும். இந்த நேரத்தில் அதெல்லாம் இருந்து வந்த பங்கு வட்டாரம், அவங்களுடைய சொந்தத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நம்ம பங்கு தேவையில்லாமல் எதனா ஷேர் மார்க்கெட்லேயோ எதனா போட்டிருந்தால் அதெல்லாம் நம்மளுக்கு நீடிக்கலை அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த முறை அவையெல்லாம் மேலோங்கி காணும். இந்த வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு நல்ல பலாபலங்களை வழங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. சற்று கவனத்தோடும் நம்ம உடல்நலத்தில் சற்று கவனத்தோடும் இருந்துக்க வேணும். வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையும் தரும் ஐயா. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு உடல்நலத்தில் சற்று அக்கறையை எடுத்துக்கொள்ளுங்கள். தாத்தா பாட்டி ஆகட்டும், அப்பாவாகட்டும், முயது முதியவர் என்று சொல்லக்கூடிய இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் அவங்க உடல்நலத்தில் கவனம் தேவை. பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் முதல்ல விலகும். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை முதல்ல தீர்வு கிடைக்கும் சாமி. இந்த வக்கரகதி காலத்தில் உங்களுக்கான வருமானமோ வேலை சார்ந்த விஷயமோ குடும்பத்தில் இருந்து வந்த தொடர் பிரச்சனை, தேவையில்லாமல் நாம் சொந்தங்களை பாராட்டி பாராட்டி தேவையில்லாத ஸ்பீச்செல்லாம் நாம் தேவையில்லாமல் இப்போ மனசில் போட்டு குழப்பிட்டுருக்கோம். எது எதையோ நினச்சி என்னென்ன கற்பனை திறன்குதோ மொத்தமே dhanusu ராசிக்காருக்கே பொருந்தும். உலகியல் நட்பு என்று சொல்கிற மாதிரி அவங்களுக்கு எல்லாமும் சாதாரணமாகவே நாங்கள் ஜோதிடம் படிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். பத்து பேர்கிட்ட பெரிய பெரிய குருகுருக்கிட்டலாம் நான் போய் கற்றுன்னு வந்தால் இவங்க கற்றுக்காமையே இவங்க பெரிய ஞானியாகவும் இருப்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, பன்னெண்டாம் இடம் இவங்களுக்கு மறைவு ஸ்தானம் என்பதால் அந்த மறைநாணம் பெற்றது இவங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்துருப்பாங்க. பன்னெண்டு இவங்களுக்கு மறைவாக இருந்தாலும் அதுவும் அவங்களுக்கு நட்பு தான். ரெண்டும் பன்னிரெண்டும் என்பது ஒரு மனிதனுக்கு முக்கியமாக தேவை. இல்லறத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளே இவங்களுக்கு வாழ்வியல் நிகழ்வாக காமிக்கும். முதல்ல நம்ம இல்லறத்தில் என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் வாழ்வியலும் நடக்குது. இங்கே வீட்டில் எதனா பிரச்சனைனா வெளியில் போனாலும் அவங்களுக்கு அந்த பிரச்சனை தரும் இல்லை. இனிமேல் வீட்டில் இருக்கிற பிரச்சனையும் சரியாயிடும், வெளியில் இருக்கிற போகக்கூடிய பிரச்சனையும் சரியாகிடும். தொட்டதெல்லாம் துலங்க போகுது. இந்த நேரத்தில் ஜாக்பாட் காலம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு நட்பு வட்டாரங்களில் பெரிய பெரிய கைகோர்க்கக்கூடிய காலம் வரப்போதையா. கூப்பிட்டு என்னென்ன வேலை கொடுக்கணுமோ உங்களை தேடி கொடுக்க போகிறான். தவறான விஷயங்களில் ஏதேனும் நாம் எடுத்திருந்தால், தவறான விஷயத்தில் நாம் சம்பாரிச்சிருந்தால் இந்த நேரத்தில் அதுவும் தண்டனையாக பெறும். அதையும் தெரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் அதையும் கொடுப்பார் இறைவன். நாம் எதனா தப்பு பண்ணியிருந்தால் அதுக்கான தண்டனையும் உறுதிப்படும் இந்த வக்கரகதி காலத்தில் தான், வேறு எந்த காலமும் கிடையாது.
வக்ரகதி காலத்தில் முழுமை பெற்றும் நாம் மறைஞ்சிருந்தாலும் அந்த மறைவுக்கான பிரச்சனையை நாம் இப்போ தேடி கொடுத்துருவாரு. இந்த நேரத்தில் நல்ல நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறப் போகிறது. மனதில் இருந்து வந்த பிரச்சனை விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். டிப்ரெஷனில் நாம் ஆழ்ந்து ஆழ்ந்து போயிட்டு நோய்வாய்ப்பட்டிருக்கோம், என்னால் இந்த நோயிலிருந்து தீர்க்க முடியலை என்று சொன்னீங்கன்னா உடல் சுகத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கான விலகிறதுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் எதனா ஒன்று இது வரைக்கும் எவ்வளோ சாப்பிட்டாலும் வேலை செய்யலையா, சுகர் அது மாடுன்னு ஏறிக்கினே போகுது, பிபி அது மாடுன்னு மானாவாரியாக இருக்குதுன்னா அவையெல்லாம் கட்டுக்குள் வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இறை வழிபாடு இப்பொழுது அதிகமாக மேலோங்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் விதை இறை வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்களா, மனிதனுக்கு தேவையான இயற்கையோடு வாழணும். நாம் இனிமேல் இயற்கையை மாறி தான் நம்ம எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கோன்றன்னு எண்ணம் எல்லாம் முதல்ல உருவாகும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனை, தொழிலில் போட்டால் எதுவுமே நிலைக்க மாட்டேங்குது, எல்லாமே பின்தங்கி போகுதுன்னா இனிமேல் வருகின்ற காலங்கள் உங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்க குரு பகவான் வக்ரகதி காலத்தில் வராரு. தொட்டதெல்லாம் துலங்க போகுது. உங்கள் வாழ்வில பெரிய பெரிய மாற்றம் தரக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன் சுவாமி. உங்களுக்கான காலம் என்று கூட நீங்கள் எடுத்துங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் நீங்கள் நீங்களாக இருக்கக்கூடிய காலம் dhanusu ராசிக்காரங்க. இனிமேல் நீங்கள் நீங்களாக வாழுங்கள். அதுவே உங்களை பெரிய உயர்வினை தருத்து. நீங்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே வாழ்ந்துங்க. அதிலே உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, எல்லா விதமான சந்தோஷமும் எல்லாத்தையும் கொடுக்க தான் போகிறான். நட்பு வட்டாரங்களும் சொந்தங்களோ இது வரைக்கும் பாராட்டாமல் இருந்தால் இனிமேல் நம்மளை கூப்பிட்டு பாராட்டக்கூடிய காலம். பகையாக இருந்தவர் கூட இனிமேல் நட்பு கைகோர்க்கும். அவங்களே திரும்ப வந்து பேசி பரவாயில்ல விடு, நல்லதே நடக்கட்டும், நல்லா இருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வாழ்வியல் மாற்றங்களை கொடுக்க வல்லக்கூடிய காலம். இனிமேல் தொடர்றதெல்லாம் எல்லாம் வெற்றி வெற்றி என்று சொல்கிற மாதிரி dhanusu ராசிக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகும். இந்த வக்ர பெயர்ச்சி பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாங்க. திருச்செந்தூர் சென்று வாருங்கள், அல்லது பழனிக்காவது போயிட்டு வாங்க. உங்கள் எண்ணங்கள் ஈடேறும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.